இலை இலை ஆக்காங்கட்டா கூவன், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்கள், எனக்கு இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான couples family, pilot pavi தங்கச்சி, அவங்க குடும்பத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னடா pilot pavi தங்கச்சி பற்றி பேச போகிறோம்னு சொன்னீங்கன்னா, மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் திருப்பியும் வந்து மனசு வேதனைப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிற நிலைமைக்கு போயிருக்காங்க. அது என்ன என்ன வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்க நண்பர்களே, அப்போ தான் என்னென்னு தெரியும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஆல்ரெடி pilot pavi தங்கச்சிக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து தவறாக வந்து ஏஐ மூலிமா அசிங்கமாக எடிட் பண்ணி, மார்பிங் பண்ணி, மூஞ்ச இது பண்ணி, அசிங்கமாக ஆபாசமாக எடிட் பண்ணி, ஃபோட்டோ வீடியோலாம் எடிட் பண்ணி போடுறாங்க. அப்படி இருக்கும்போது தங்கச்சி வந்து ஆல்ரெடி வான் பண்ணி, கணவரும் மனைவி ரெண்டும் சேர்ந்து, pilot pavi தங்கச்சி வீட்டுக்காரரும் சேர்ந்து பேசியிருந்தாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணுறாங்க, டார்ச்சராக இருக்குது, அசிங்கப்படுத்துகிறாங்க, சொந்தக்காரங்க ஏசுறாங்க, திட்டுறாங்க சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் தங்கச்சி சொல்லி வீடியோ போட்டும் திருப்பி அவங்க அந்த வேலையை ஆரம்பிச்சு தான் இருக்காங்க. அதை எடிட் பண்ணுறவங்க, மார்பிங் பண்ணுறவங்க. இதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. சரியா, சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இனி யாராவது எடிட்டிங் பண்ணி மார்பிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தக்க நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும், போலீஸ் எடுப்பாங்க. சரியா? அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், அந்த எடிட்டிங் பண்ணுறவங்களா நீங்களாம் மனுஷங்க தானா? ஒரு பொம்பளை பிள்ளை தப்பாக எடிட் பண்ணி ஒரு குடும்ப பிள்ளைய போடுறதுல எங்கேயே நாடு போய்கிட்டு இருக்கு. ஐயா, உங்கள் வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி யாரையோ இந்த மாதிரி எடிட் பண்ணி தப்பாக போட்டாங்கன்னா நீங்கள் விடுவீங்களா ஐயா? ஏன் அப்படி பண்ணுதீங்க? அது என்னையா பாவம் பண்ணுச்சு? வீட்டுக்காரர் கூட தானே வீடியோ போடுறது, அதை தவிர வேறு என்னையா அந்த தங்கச்சி பண்ணுது pilot pavi? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஆபாசமாக எடிட் பண்ணி ஒவ்வொரு 2 மணி 10, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன். அசிங்க அசிங்கமாக தங்கச்சி மூஞ்சியை மாற்றி ஏஐ மூலியமாக தப்பு தப்பாக பேசி வச்சிருக்கீங்க. தயவுசெய்து இப்படிலாம் பண்ணாதீங்க. குடும்ப பிள்ளை வாழ்க்கை விளையாடாதீங்க. அது சந்தோஷமா புருஷன் கூட சந்தோஷமா சண்டை போட்ட மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு, மக்களை சிரிக்க வச்சுட்டு இருக்கு. இப்படி இருக்க நேரத்தில் அதோட மூஞ்சியை வச்சு அசிங்கமாக தப்பாக எடிட் பண்ணி ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஆபாசமாக பண்ணுறீங்க? தங்கச்சி பாவையா, விட்டுருங்கய்யா. தயவு செய்து நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக pilot pavi தங்கச்சி சப்போர்ட் பண்ணுங்க. அது பாவம், ரொம்ப வேதனைப்பட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை, நம்ம குடும்பம் தங்கச்சி மாதிரி. அதனால் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.